ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியில் இலங்கையைச் சேர்ந்த தமிழ் பேசக்கூடிய ஒரு வீரருக்கான வாய்ப்பு கிடைப்பது சாதாரணமான விடயமா? இப்போதைக்கு அவருக்கு உலக கிண்ண ஆட்டங்களில், அதுவும் ஜிம்பாப்வேயில் இடம்பெறப் போகின்ற இளையோருக்கான உலக கிண்ண ஆட்டங்களில் ஆடுவதற்கான ஆஸ்திரேலிய பத்தொன்பது வயதிற்குட்பட்ட அணியில் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. யார் அவர் என்று சொல்லி தேடி இப்போது பல பேரும் பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்தான் நிதேஷ் சாமுவேல். இவருக்கான வாய்ப்பு தான் இப்போது கிடைத்திருக்கிறது. அதுவும் இப்போதைக்கு பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியில் விளையாடுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கக்கூடிய இவர் மிக விரைவாக ஆஸ்திரேலிய தேசிய அணியிலும் இடம் பிடித்து விளையாடுவார் என்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பிறந்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு இலங்கையிலிருந்து, யாழ்ப்பாணத்தில் இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்த இவருடைய குடும்பம் என்பது அங்கே வாழ ஆரம்பித்தார்கள். அப்படியே கிரிக்கெட்டின் மீது இவருக்கு ஏற்பட்ட நாட்டத்தின் காரணமாக மெல்ல மெல்ல இந்த துறைக்குள்ளே வருகிறார். தன்னுடைய திறமையின் மூலமாக வளர்ச்சி அடைந்து மெல்ல மெல்ல தன்னுடைய திறமையை காட்டி வந்தவர் அண்மையில் நடந்து முடிந்த ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டிலும் இருந்து தெரிவு செய்யப்பட்ட பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணிகளுக்கு இடையிலான ஒரு தேசிய மட்டத்தில் இடம்பெற்ற ஒரு மிக முக்கியமான தொடரில் மிகச் சிறப்பாக தன்னை வெளிப்படுத்துகிறார். அதுவும் தொடர் ஆட்ட நாயகன் விருது இவருக்கு கிடைக்கிறது. நியூ சவுத் வேல்ஸ் அணிக்காக விளையாடியவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராகவே மொத்தமாக முன்னூற்று அறுபத்து நான்கு ஓட்டங்களை குவித்து கவனம் பெற வைக்கிறார். இதற்கு பிறகுதான் இப்போது அவருக்கு இந்த மிக முக்கியமான ஒரு பொக்கிஷமான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதுவும் ஆஸ்திரேலியாவினுடைய பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியில் உலகக்கிண்ண ஆட்டங்களில் ஆடுவதற்கான அந்த வாய்ப்பு இப்போது அவருக்கு கிடைத்திருக்கிறது. இந்த நித்தேஷ் சாமுவேலுடைய தந்தையும் ஒரு விளையாட்டு வீரர் தான். ஆனால் கிரிக்கெட் அல்ல, பேட்மிண்டன் போட்டிகளில் இலங்கையில் ஒரு காலகட்டத்தில் தேசிய மட்டத்திலே விளையாடிய வீரர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்போது நிதேஷ் சாமுவேல் தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி மிக விரைவாக ஆஸ்திரேலிய தேசிய அணியிலும் விளையாட வேண்டும் என்று சொல்லி நாங்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஒரு தமிழ் பேசக்கூடிய ஒரு வீரர் ஆஸ்திரேலிய அணியில் விளையாடுவது என்பது அவ்வளவு சாதாரணமான விடயம் கிடையாது. வாழ்த்துக்கள் அவருக்கு.